நாற்பது காராக இருக்கும். இருக்கிறவங்களாம் யாருன்னு பாருங்க, மேக்சிமம் அக்யூஸ்டுங்க தான் இருக்காங்க. வழக்குகள் ஆமா, அதில் இருக்கக்கூடிய மேக்சிமம் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தானே பொறுப்பே கொடுக்கிறாரு Annamalai அவர்கள். சார், தலைவர் போலீஸா இருந்தாலும் போலீஸ் செய்யற காரியம் அது. எந்த ஊர்ல எந்த போலீஸ், போலீஸ் திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ். ஆனா திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்ப எப்படி பேர், அவருக்கு என்ன பேர், அவரை எப்படி நீங்க போலீஸ்ன்னு சொல்லுவீங்க? ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்களை தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியா இருந்தவர் இன்னைக்கு யார் மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்கிறாருன்னா அவர் என்ன போலீஸ்? அவர் திருட்டு போலீஸா தான் இருக்க முடியும்.
வணக்கம். கருணாஸ் லொடுக்கு பாண்டி கருணாசே, நீ வந்து Annamalai பத்தி பேசிருக்க, எங்க தலைவர் Annamalai பத்தி என்னென்ன பேசிருக்க நீ எல்லாம் வந்து பேசுற என்ன, நீ யாரு நீனு? முதல்ல நீ யாரு? லீக் கிளப்ல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சிட்டு பிளாட்பாரத்துல படுக்கிற ஆளு தான் நீனு. அளவுக்கு மீறி குடிச்சிட்டு லீக் கிளப்ல எம்எம்டில இருக்கிற லீக் கிளப்ல தண்ணி அடிச்சிட்டு லூசு மாதிரி தெரிற ஆளு, தெரிஞ்ச ஆளு தானே நீனு. நீ வந்து Annamalai பத்தி பேசுற. இன்னைக்கு வந்து உன்னை வந்து ஏடிஎம்கே போச்சு அந்த அம்மா அவங்க வந்து உனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து உன்னை வந்து எம்எல்ஏ ஆக்கிட்டோம்னா நீ இன்னைக்கு ஒரு ஆளா தெரிஞ்சுட்டு நீ பேசிட்டு தர்ற. முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு தர்ற. முக்குலத்தோர் புலிப்படை நீ மட்டும் வளர்க்கல, உன் கூட யார் யார் இருந்தாங்கிற முதற்கொண்டு எனக்கு தெரியும், புரியுதா? மேலக்கணிச்சேரி முருகன் தெரியுமா? உன் கூடவே இருந்தாரா தெரியுமா? அவர் டீட்டெயில் எல்லாம் தெரியுமா? நீ எல்லாம் பேசுற கட்சியில நீ எல்லாம் ஒரு ஆளு. நீ அந்த புலி முக்குலத்தோர் புலிப்படையை வச்சுக்கிட்டு ஒரு ஒரே ஒரு ஆளை வச்சுட்டு நீ பேசுற. முதல்ல உன் குடும்பத்துல நீ பேச இந்த வீரவசனத்தை உன் குடும்பத்துக்குள்ள நீ போய் சவுண்டா பேசு. முதல்ல இந்த சவுண்ட் அப்ப வந்து உன் குடும்பத்துக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை பேச, செருப்பு கழட்டி அடிப்பாங்க உன்னைய உன் அந்த குடும்பத்துல. ம் நீ வீட்டுல எலி மாதிரி இருந்துகிட்டு வெளியில வந்துகிட்டு முக்குலத்தோர் புலிப்படைங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. ம் கேட்டா தென் மாவட்டத்துல வந்து நீ வந்து எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன்னு பேசிட்டு தெரியாம தென் மாவட்டத்துல செருப்பு கழட்டி அடிப்ப. நீ எங்க ஊருக்கு வா, மேல கடிச்சுங்கிற ஊருக்கு வா, நானே உன்னை செருப்பு கழட்டி அடிக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு. நீ Annamalai பத்தி என்னென்ன அசிங்கமா பேசுற? திமுக கூட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீ என்ன வேணாலும் பேசிடுவியா? நீ தென் மாவட்டத்துல வந்து தேவர் சமுதாயம் பூரா உனக்கு வந்து சப்போர்ட்டா இருக்குன்னு நினைக்க நினைச்சுக்கிட்டு நீ பேசிட்டு இருக்க. தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவர் கொள்கை பின்பற்ற கட்சி ஒரே கட்சி பிஜேபி. அந்த பிஜேபிக்குள்ளதான் இன்னைக்கு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் வந்து ஐக்கியமாகிக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? நீ வந்து Annamalai பத்தி பேசுற, அவருடைய தகுதி என்ன, அவருடைய இது என்ன, அவருடைய அறிவு என்ன? கேடு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க முட்டாப்பையில.
ம- சென்னையில தான் இருக்காமா, பாத்துக்கோ. நான் எங்க தலைமை வந்து எதையுமே பிரா- அராஜகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரியுது. யாரு ரெவடி சேர்த்து சேர்த்துக்கிட்டு தர்றா? உன்னைய மாதிரி பொதுக்கூட்டத்துல நீ இப்ப பேசுனியா, ஆ, போலீஸ்காரங்களை கையை வெட்டுவேன், வே- அதை வெட்டுவேன், இதை வெட்டுவேன்னு சொன்னியா. அப்புறம் தாலி உன்னை அடிச்ச அடியில மன்னிப்பு கேட்டுட்டு வந்திய. ஆ, போலீஸ்காரங்க அடிச்ச அடி அது கூட உனக்கு தெரியாதா? வீரவசனம் பேசுனீல்ல நீ, உன்னைய மாதிரியா ரெவடித்தனம் பேசி தர்றாரு அவரா? ஆ? அறிவட்டவன நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு. உன்னை எல்லாம் தள்ளி டவுசர் போட்டுட்டு வந்து லீக்ல உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்ப. அப்பயே உன்னை எல்லாம் செகுல சேர்த்து அரைஞ்சிருக்கணும். பைத்தியக்காரன். இரு, உன் மேல கேச போட்டு தள்ளி விடுறேன் இரு.